சும்மா ஒரு ட்ரிப் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த ஊரு. எனக்கு அதான் இதெல்லாம் பண்ணணும்னு ஆசையா இருந்துச்சு ஸ்டார்டிங்ல. ஸோ எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பண்ணுவேன் யூஸ்வலாக இருக்கும்.
அழகான ஒரு குழந்தை வீட்டை சுத்தி போடுங்க, நல்ல அழகான ஒரு வாய்ப்பு. எப்படி இருக்குது என்ன?
நீங்க வரைக்கும் சரியா வந்தா நீங்க வரைக்கும்
இதெல்லாம் ஒண்ணும் கட் பண்றேன், எல்லாம் அப்படியே போடுறது, வீட்டை எல்லாரும் பார்க்கணும்.
சேலம் பிரியாணிக்கு அடுத்ததா இங்க வந்து இந்தியன் ரெஸ்டாரண்டா காலித் பிரியாணி தான். நாங்களும் ரெடி சம்பவம் பண்றோம்.
சாப்பாடு சூப்பரா இருக்கு. பிரியாணி எப்படி இருந்தேன்னு சொல்லுங்க அக்காக்கு.
நல்லா இருந்தது பிரியாணி.
Yeah, we are working for the more than 35 years. Yeah, we are running for the 50 branches. Everywhere likes people with the biryani. This biryani is very excellent biryani, our authentic biryani.
Hi எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் வைஷ்ணவி. இப்போ எங்களுடைய யாழ்ப்பாணம், குறிப்பாக இலங்கையிலேயே அதிகளவான இந்திய உணவகங்கள் இங்கே பெருகிக் கொண்டே இருக்குது. இப்போ அதுலேயும் குறிப்பாக இப்போ அண்மையில் ஒன்று உருவாக்கப்பட்ட ஒரு யாழ்ப்பாணத்தில் RR biryani அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணவகம் வந்திருந்தது. இப்போ இதால நிறைய இங்கே இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்கும் வரைக்கும் சொல்லியிருந்தோம். ஏனெண்டா தாங்களும் ஒரு கடை போடுறோம், ஆனால் இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் இங்கே போடுறதால தங்களுக்கு வியாபாரங்கள் கொஞ்சம் குறையுது அப்படின்னு சொல்லியிருந்தவர்கள். ஆனாலுமே இங்கே இந்தியர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகவே காணப்படுது. அதுவும் குறிப்பாக இன்றைய தினம், அதாவது 19ஆம் திகதி முதலாம் மாதம் 2025ஆம் திகதி இன்றைய தினம் காலித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்திய பிரியாணி உணவகம் தான் இங்க திறந்து வைப்பதற்காக இருக்கிறத காத்து கொண்டிருக்குது. அதுவும் குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரபல யூடியூபரான irfan அவர்கள்லாம் இங்க வந்து ஓபன் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்காக நிறைய மக்கள் இங்க வந்து கொண்டிருக்கிறோம். அப்ப நாங்கள் இன்னைக்கு பிரியாணி சாப்பிடுங்கோ, இங்க இப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லல, இங்க இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத உங்களை காண்பிக்கணும். அதோடு இங்க இருக்கக்கூடிய கடைக்காரங்க வர்த்தகர்கள் எல்லாருமே இதால பாதிக்கப்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இங்க நான் வந்திருக்கிறேன். நீங்க பாருங்க, இவ்வளோ பேர் இங்க வந்திருக்கிற இடம். இந்த ரோட்டு எல்லாமே சரியான ஒரு டிராபிக்கா வந்திருக்குது. ஏன்னாடா இதால வாகனங்கள் போறதுக்கும் சரியான கஷ்டமா இருக்குது. இன்றைக்கு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற மக்களை உங்களை காண்பிச்சு எங்க மக்கள் என்ன சொல்றோம், இதால என்ன நடக்க போகுது அப்படின்றதை நாங்க தொடர்ந்து பார்ப்போம் இந்த காணொலியில. உங்களுடைய மனநிலை இதை பற்றி, இந்த இந்திய உணவகங்கள் இங்க வாரதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. அதுக்காக சொல்றேன் இல்ல அது நல்லா இல்லாதால இந்த கடைக்கு போறோம் அப்படின்னு சொல்றது இல்லை. எங்களுடைய உள்ளூர் கடைக்காரங்களை நாங்கள் தான் தண்டோணும். ஏன்னா அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நாங்கள் இந்தியாவில போய் கடை போடுறோமா இல்லை தானே அவங்கள கொண்டு வந்து இங்க விடுறீங்கள் அப்படின்ற ஒரு கதை வருது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவிடுங்க. நான் நல்லது பிள்ளை அப்படின்னு சொல்ல கதைக்கல, உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவிடுங்க. வாங்க அப்படின்னு பார்ப்போம்.
நீங்க பாருங்க, இப்ப தான் ஓப்பனிங் நடந்தது. இப்ப எல்லாருமே உள்ள போயிட்டு இருக்கிறோம். ஆனாலுமே இன்னைக்கு உள்ள போனாலும் உள்ளுக்குள்ள இருந்த ஒருத்தருமே சாப்பிடல. அது எல்லாருமே வீட்டை கொண்டு போய் தான் வாங்கிட்டு போய் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கும் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படி. இன்றைக்கு இந்த காளிதாஸ் பிரியாணியோட செஃப் இவர் தான். வணக்கம், உங்களோட பேர்?
நம்மோடு சிரமம்
Syed Chef.
நீங்கள் எதிர்பார்க்கப்படுகிற
செஃப். ஓகே, எவ்வளவு காலமா நீங்க செஃபா இருக்கிறீங்க?
Sorry?
இந்த அனைவரும்
எவ்வளவு காலமா இருக்கிறீங்க செஃபா?
Yeah, we are working for the more than 35 years. Okay.
அலங்கரித்திருக்கிறார்கள்.
And
இப்பாராட்டினை வெளிப்படுத்திக் அடுத்த நிகழ்வாக
this is 50 branches. Yeah, we are running for the 50 branches. So almost half century.
வெளிநாட்டினுடைய கௌரவ காரகர் திருமதி உள்ளடக்குமாறு தாழ்த்துகிறார்.
And next we are opening for this Oman, Muscat and Japan, where process is going on. So almost finished. So next month we are opening in Saudi, Jeddah. So two properties there in the Khalid's.
இப்ப இங்க நீ உங்களுடைய பிரியாணி சாப்பிடலாம் அப்படியா உங்களோட கையால?
Yeah, you can have the good biryani. Okay, so everywhere likes people with the biryani. This biryani is very excellent biryani, our authentic biryani, our own style, this biryani. So Khalid especially, we are having a lot of own spices. So you can have the taste and just you can find out.
நீங்களே அப்ப அந்த உள்ள போடக்கூடிய மசாலா எல்லாம் நீங்களே ரெடி பண்றீங்க?
Yes, yes. This is our own recipe and we are preparing our own masalas. So our own measurement we are doing for our own style only.
இந்த பிரியாணி கடை எங்களுடைய யாழ்ப்பாணத்துல கொண்டு வந்து இங்க போடுறது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
Yeah, we are very happy to the Sri Lankan peoples because of Sinhalese, all the peoples are they likes our biryani.
அடுத்ததாக உள்நாட்டு உபாதையாளர்களுக்கான கொண்டாடல் போட்டி நிகழ்வு ஏற்படுகிறது.
So a lot of people are given for the request to open this property. So that's why we came here. And next property we are opening in Colombo. In next another one more Khalid's.
Right, okay, thank you thank you thank you.
Thank you.
இப்ப இவர் தான் இன்றைக்கு எல்லாருமே சாப்பிடக்கூடிய பிரியாணியோட ஓனர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நீங்க எல்லாருமே சாப்பிட போற பிரியாணி இவர் தான் செய்தது இன்னைக்கு.
அதனை தொடர்ந்து ஒரு மகிழ்ச்சியான
எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க பார்த்துட்டு வந்து இவர்கிட்ட சொல்லலாம், அப்படிதானே?
முதலாவதாக இங்கே.
Thank you thank you thank you.
மேலும் என் மனம் கவர்ந்த வாடிக்கையாளர் யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, அதனுடன் நாடு முழுவதும் ஒரு சேவையை வழங்குவோம் என நம்பிக்கையுடன் இங்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர், வாடிக்கையாளர், ஊழியர்கள் அனைவருக்கும் என் மனங்கனிந்த நன்றிகளை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த பிரபலம் இந்த மேடையிலே காண்பதற்காக தயாராகிறார். தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய அரங்கிலே தன்னுடைய சிறு உரையினை மாற்றிருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுது உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாடுகிறார். அதற்கு முன்னாடி எப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. Beautiful place. And இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண போற நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
அண்ணா கொஞ்சம் தள்ளுறீங்களா?
Thanks for coming up and yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி பார்க்கலாம். யா, யார் யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோ நீங்க ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேலே சாப்பிடலாம். ஜெனரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க. நம்ம அப்படியே மேலே போய் சாப்பிடலாம் வாங்க. Let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம் இர்ஃபானுக்கு மெயில் போட்டு இர்ஃபான் உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயிலை கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சு நீங்க.
நீங்க பிரியாணி சாப்பிட வந்தீங்களா இல்ல இர்ஃபானை பார்க்க வந்தீங்களா?
பிரியாணி சாப்பிட தான் வந்தேன்.
நீங்க இர்ஃபானை பார்க்க தானே வந்தீங்க?
இல்ல இல்ல, பிரியாணி தான் வந்தேன்.
நீ காணும்.
நீங்களும் பிரியாணி சாப்பிட தான் வந்தீங்க? இல்ல இர்ஃபானை பார்க்க வந்தீங்களா? முகங்களை பார்க்க அப்படி தெரியலையே. உங்களோட முகங்களை பார்க்க அப்படி தெரியலையே. நான் இர்ஃபானை பார்க்க தான் வந்தேன். அப்ப கொஞ்சம் லேட்டா வந்திருக்கலாம் பிரியாணி சாப்பிட.
நீங்க
நீங்க
எத்தனை மணிக்கு வந்தீங்க? எங்கட சும்மா ஒரு ட்ரிப். சும்மா எத்தனை மணிக்கு வந்தீங்க? 10:30. எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்க எல்லாரும்?
நீங்க வேற சரியா வந்தா நீங்க வேற உங்களை பார்க்க தான் வந்தேன்.
இதெல்லாம் ஒண்ணும் கட் பண்றேன், எல்லாம் அப்படியே போடுறது போயிட்டு எல்லாரும் பார்க்கணும். ஹாய், சாப்பாடு எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க? யாரு நீங்க கூட்டிட்டு வந்தது உங்களை எல்லாரும்?
நான் ஒரு வேற லெவல் எக்ஸைட்மெண்டோட இருக்கோம். ஏண்டா சேலம் பிரியாணிக்கு அடுத்ததா இங்க வந்துக்கிற இந்தியன் ரெஸ்டாரண்டா காலித் பிரியாணி தான். அதால வெயிட் பண்றோம். உங்களை மாதிரி தான் நாங்களும் ரெடி, சம்பவம் பண்றோம்.
நாங்களும் ரெடி, பண்றோம். இங்க வேற எல்லாரும் ரெடியா தான் வந்திருக்கிறாங்க. இங்க
ரொம்ப அழகா இருக்கு இந்த ஊரு. இன்னும் நான் சுத்தி பார்க்கல, நிறையா பார்க்கணும்.
சுத்தி பாப்பீங்களா? இங்க எத்தனை நாள் நிப்பீங்க?
நான் இன்னைக்கு கிளம்புறேன். ஆக்சுவலி இதை முடிச்சுட்டு நான் கிளம்புறேன்.
ஏன் நாங்க யாழ்ப்பாணம் உங்களை எவ்வளவு அழகா வரவேற்றிருக்கிறோம். நீங்க ஏன் அவசரம்?
எனக்கு ஒரு குட்டி வேலை இருக்குது. ஸோ இதுல கொழம்பு தான் போறேன். கொழம்பு போறேன். இன்னைக்கு ஈவினிங் கிளம்பிடுவேன்.
கிளம்புறீங்க. ஓகே, நீங்க இன்னும் சாப்பிட்டீங்களா இல்ல டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கு?
நான் இன்னும் சாப்பிடல. நான் இப்போ இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ முடிச்சுட்டு சாப்பிடலாம்.
ஆமாண்ணா, இப்ப நான் உங்களுடைய வீடியோ எல்லாமே பாக்குறேன். நான் அதுலயும் நீங்க ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்கன்னா, இப்ப புதுசா ஒரு யூடியூப் காரங்க திறக்கிறது அப்படின்னா என்னென்ன செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு என்னென்ன இப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு யாரும் வந்தது யூடியூப்?
எனக்கு அதான் இதெல்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். ஸோ எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பண்ணுவேன் யூஸ்வலாகவே. ஸோ அந்த மாதிரி தான் அதை அப்படியே ஸ்டார்ட் பண்ணது தான்.
ஓகே, உங்களோட பாபாவும் உங்களோட ஒய்ஃபும் என்ன செய்யறாங்க? அம்மா எல்லாரும் அழகான ஒரு குழந்தை வீட்டை சுத்தி போடுங்க.
எல்லாம் நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க. Thank you, thank you.
நல்ல அழகான ஒரு ஒய்ஃபு. இப்ப இங்க நீங்க இனி எப்ப வருவீங்க இங்க யாழ்ப்பாணம்?
திருப்பியும் நான் வருவேன், வரணும். வந்து நானே வந்து சூப்பர். நானே வந்து இங்கே என்ஜாய் பண்ணணும் இந்த ஊரை. ஸோ அதுக்கு திருப்பி நான் வருவேன், கண்டிப்பாக ஃபேமிலியோட வருவேன்.
இது எங்களுடைய சும்மா ஒரு ட்ரிப் அப்படின்னு ஒரு சேனல். அதற்காக சொல்றீங்களா? சும்மா ஒரு ட்ரிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சும்மா ஒரு ட்ரிப் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thanks.
Okay, thank you, thank you Anna, thank you. இங்க பாருங்க, irfan அவர்களை சந்திக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டே இருக்காங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, பிரியாணி ரெடியா இருக்குது, போயிட்டு இருக்குது.
ட்ரை பண்ணல.
எப்படி இருக்குது அண்ணா?
நான் அங்கேயும் போய் தான் இது பண்ணேன் மலேசியால. நான் சென்னையில சாப்பிட்றத விட மலேசியால சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி சென்னையில சாப்பிட்றது இங்க சூப்பரா இருக்கு. Please please.
எப்படி இருக்கு பிரியாணி என்ன?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்தியாவில் போகிற நேரம் சாப்பிட்றோம் நாங்கள், அதை விட இங்கே அருமையாக இருக்குன்னு சொல்லி அவரும் இர்ஃபானும் சொல்லிட்டு போகிறார். அதே மாதிரி எங்களுக்கு ஏற்ற மாதிரி அவன் உரைப்பா நல்லா இருக்குது, நல்ல டேஸ்டியாக இருக்குது.
நல்லா இருக்கு. ஓகே, இப்ப அதுக்குமே irfan உங்களுடைய தட்டுல இருந்து எடுத்து சாப்பிட்டு இருக்காரு. எங்களுக்கு எப்படி?
அது ஒரு நல்ல ஒரு விஷயம். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பும் அவரோட கிடைச்சிருக்கு, நல்ல விஷயம்.
எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க இன்றைக்கு?
நானும் வைஃபும் வந்துருக்கோம்.
மட்டும்தானே? ஓகே, அப்ப இனி ரெகுலரா வருவீங்களா அப்படியா?
கட்டாயம் நாங்கள் சண்டேஸில் கூடுதலாக வருவோம்.
சரி, ஓகே. நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
அப்படியா சொல்றாங்க.
இங்க பாருங்க, நிறைய பேர் லைன்ல நிக்கிறாங்க. இங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. இதோட irfan அவர்களுடைய யூடியூப் சேனல் கூட அவங்க ஒரு காணொலி எடுத்துட்டு இருக்கணும். இப்ப அவங்க தான் கேமராமேன். நீங்க எவ்வளவு நல்லா பார்த்துருப்பீங்களா எனக்கு தெரியாது. இவங்க தான் கேமராமேன். நீங்க பாருங்க, வந்துல நிக்கிறாங்க. இவங்க வீடியோஸ் எடுத்துட்டே இருக்கிறாங்க அப்பத்துல இருந்து. நீங்க ஓகே, இன்னைக்கு irfan அவர்கள் வந்து இங்க உள்ளுக்களை திறப்போல எல்லாமே நல்லபடியா முடிஞ்சு மேல வந்து எல்லாரோடையுமே சகஜமா நல்லபடியா சாப்பிட்டு அவங்களுடைய அவங்களாலேயே ஊட்டி விடுங்க எனக்கு நான் சாப்பிடணும் அப்படின்னு எல்லாமே சொல்லி நல்லா அன்பா எல்லாரோடையுமே இருந்து எங்களோட விட செல்ஃபி எல்லாம் எடுத்திருந்தவங்க. உண்மையா தூரத்துல பாக்குறவங்க இப்ப நேர்ல வந்து எங்களை பக்கத்துலயே பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் இது சொல்றதால நிறைய பேருக்கு இர்ஃபானை பிடிக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். அப்ப அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, எனக்கு பிடிச்சிருக்கு, அதால நான் இந்த செல்ஃபி எடுத்தேன், அதெல்லாம் செய்தேன். அதோட இங்க நிறைய பேருக்கு வந்திருக்கணும், நிறைய பேர் தாங்களும் செல்ஃபி எடுக்கணும், தாங்களும் சாப்பிடணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே செய்துட்டு இருக்கணும். எல்லாரும் சாப்பிட்டு இருக்கணும். கேட்போம், எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பாடு சூப்பராக இருக்கு.
கதைச்சுக்க
சொல்ல என்னென்னா, எங்களோட மகள் வந்து பிரியாணியை நல்லா விரும்பி சாப்பிட்றா, உரைப்புகள் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி. அவ ஏதோ கதைக்க போறாவ, கேளுங்க. கதை அங்க பார்த்து கதைங்க.
சொல்லுங்க, என்ன கதைக்க போறீங்க? இங்க பாருங்க.
பிரியாணி எப்படி இருந்துன்னு சொல்லுங்க அக்காக்கு.
நான் இல்ல, நான் மியூசிக் கிளாஸுக்கு போயிட்டேன்.
இல்ல, மியூசிக் கிளாஸுக்கு போவோம்.
இல்ல, நான் மியூசிக் கிளாஸுக்கு போனேன்.
இல்ல பிரியாணி இவக்கு விடாதீங்க. பிரியாணி எப்படி இருந்தேன்னு சொல்லுங்க அக்காக்கு. நல்லா இருந்து
நல்லா இருந்தது பிரியாணி.
நல்லா இருந்துச்சா பிரியாணி?
ஆ.
சிக்கன் எல்லாம் அப்படி உரைப்பு இருக்கா?
இல்ல.
உரைப்பு இல்லாம இருக்கா?
இல்ல.
பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா?
ஆ.
அப்ப நான் இன்னொரு முறை கூட்டிட்டு வரவா?
ஆ.
கூட்டிட்டு வரவா?
ஆ.
எங்கட குடும்பம் எல்லாத்தையும் கூட்டிட்டு வருவோம். என்ன?
ஓகே.
ஓகே.
இன்னைக்கு நாங்க பிரியாணி சாப்பிடணும்னு வந்தேன்னா நான் எதிர்பார்க்கல இன்னைக்கு நான் இருந்து சாப்பிடணும். ஏன்னா அவ்வளோ சனம் இருந்தது. அது மெயில் வந்தாக்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தவே. ஆனாலுமே எங்களுக்கு தெரிஞ்ச கொஞ்சம் அந்த மாதிரியோட உள்ள வந்து இப்ப சாப்பாடு கூட வந்துட்டு அதுக்கும் இர்ஃபான் அண்ணா அவர்கள் தான் எங்களுக்கே தந்தவங்க சாப்பாடு. இப்ப பாருங்க எல்லாமே தந்திருக்காங்க. இதுல ரைத்தா தந்திருக்கிறாங்க. இது என்ன கத்திரிக்காய் கறி போலக்கு, இது என்னது ஏதோ ஒரு கூட்டம்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, எங்களுக்கு பேரெல்லாம் தெரியாது, எங்களுக்கு சாப்பாடு வந்தா போதும் அப்படின்ன மாதிரி. இப்ப சாப்பிடுவோம், கரண்டியால சாப்பிட்டுட்டு பிறகு சாப்பிடு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவேன் நான். நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன், பரவாயில்ல அப்படி. இறைச்சியெல்லாம் நல்லா வேகி இருக்குது, அதால ஓகேங்க. அரிசிலாம் பாருங்க, நல்லா நீள நீள அரிசிங்க, நல்லா இருக்கும் சாப்பிட. உங்களுக்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ தந்தவங்களா? ஓகே. இப்ப நீங்க என்ன இர்ஃபானை பார்க்க வந்தீங்களா இல்ல சாப்பாடு வாங்க வந்தீங்களா?
சாப்பாடு தான் வாங்கி தான் வந்தேன்.
சாப்பிட நீங்க சும்மா ஒரு ட்ரிப் சேனல்ல கமெண்ட் பண்ணி விடுங்க அப்படி இருக்கு அப்படின்றது சரிதானே? இங்க பிரியாணி பாத்தீங்க அப்படின்னா 1400 ரூபா உண்டு. இன்றைக்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொல்லி இருக்கோம். சரி, இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்துல திறந்து வைக்கக்கூடிய, புதுசாக இன்றைக்கு திறந்து வைக்கக்கூடிய காளிதாஸ் பிரியாணி பார்த்திருந்தாங்க. நிறைய மக்கள் வந்திருந்தவையெல்லாம். இப்ப நான் முதல் உங்களுக்கு சொன்ன மாதிரி நிறைய வர்த்தக கடைகள் இங்கேயும் இருக்குது, சாப்பாட்டு கடை, பிரியாணி கடையெல்லாம் இருக்குது. ஆனாலுமே இங்க நிறைய இந்தியாவிலிருந்து வரப்பட்ட நிறைய கடைகள் இங்க திரும்பவும் புதுசு புதுசா உருவாகி கொண்டிருக்குதான், மக்களும் போய் கொண்டிருக்கணும் தான். அது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. ஆனா எல்லா கடைக்காரரும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப எங்களுக்கு இதால எங்களுக்கு வியாபாரம் இல்லாம போகுது அப்படின்னு ஒரு குறை சொல்லிட்டு தான் இருக்கணும். ஆனாலுமே அது தொடர்ந்து நடந்தோன்னா இருக்குது, மக்களும் போயிட்டு தான் இருக்கணும். அப்ப அவங்களும் போய் சாப்பிட்டுட்டு எல்லாருமே இன்றைக்கு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தவியல். நானும் சாப்பிட்றது நான் அவ்வளோத்துக்கு இல்லைன்றாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லுவேன் நான். நல்லா இருந்ததானே. இப்ப நான் உங்களையும் வந்து இங்க சாப்பிடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நாளுமே சொல்ல மாட்டேன். பிடிச்சவங்க சாப்பிடலாம், நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்கும், அப்ப அவங்க சாப்பிட வேண்டாம். இன்னைக்கு இப்படி ஒரு விஷயம் இங்க நடக்குது அப்படின்றதான் உங்களை சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா இர்ஃபான் அவர்கள் இங்க வார வந்ததுக்கு இவ்வளவு மக்கள் இங்க கூடியிருந்தவியல். முதல் இருந்ததுக்கும் இப்ப நிறைய பேர் வர தொடங்கி இருக்கணும், வர தொடங்கி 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 நிறைய பேர் இருக்கணும். இப்ப அதுல நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்தாலுமே இப்ப நிறைய மக்கள் இங்க வந்து இருந்து சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்னவியல். ஆனா இப்ப இருந்து சாப்பிடணும், மேல எல்லாருமே இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது, கீழே எல்லாரும் வாங்கிட்டு போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நாங்களும் சாப்பிடுறது நாங்கள் நல்லா இருக்குது. இப்ப எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க இந்த காணொலியை. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.